ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் thechennaisilksோட 50% offer collections Part 2 தான் பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. 50% ஆஃபரில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி Part 1 போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கலாம். நிறையா வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் ஆஃபருக்காக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணணுன்னா புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருக்கும். புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணிடலாம். தொடர்ந்து நம்ம பேஜை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம பேஜுக்கு ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து 50% ஆஃபரில் உங்களுக்கு வந்து 750 ருபீஸ்க்கு ஒரு சாரீ கொடுத்துருக்கோம். இது சில்க் காட்டன் சாரீ. உங்களுக்கு கீழே வந்து கோபுரம் டிசைன் மாதிரி வந்திருக்கு. பார்டர்லாம் எதுவும் இல்லை, ப்ளைனாக இருக்குது. கீழே தான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி கோபுரம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் சாரீ 400 ரூபா தான் இந்த சாரியோட ரேட்டு. நல்லா காட்டன் சாரீ உங்களுக்கு 800 சாரீ 400க்கு காட்டனில் கொடுக்குறாங்க. டபுள் சைடு பார்டர் கூட இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வருது. ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன் மாதிரி வருதுங்க. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ஒரு நல்ல பியூர் காட்டன் சாரீ டபுள்ஸ் 195 ரூபா மட்டும்தான். கீழே வந்து நல்ல ஒரு லென்த்தான பார்டர், மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. 195 ரூபாய்க்கு இந்த சாரீ மோர் தென் ஒர்த்து. அன்னப்பறவை டிசைன் கூட பார்டரில் கொடுத்துருக்காங்கங்க. 195 ரூபாயான்னு எனக்கு ஒரு டவுட்டுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் பார்க்குறேன். ஆனால் உண்மையிலுமே 195 ரூபா தான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சாரீ வேணும்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. அடுத்து வந்து பார்க்குறோம், அதே பேட்டர்னில் இன்னொரு 195 ரூபா சாரீ. பார்டர் வந்து சில்வர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. ராமர் கிரீன் கலரில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 195 ரூபா தான். சூப்பராக இருக்குது. டபுள் சைடு பார்டர் கூட இருக்குங்க. சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். இது பாருங்கள், எல்லோ கலர் காம்பினேஷனில் நல்லா வந்து ஒரு ரெட் கலரில் லீஃப் பறவை டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், சூப்பராக இருக்குது இந்த சாரீ. எல்லோ கலர் சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா தான். காட்டன் சாரீ 600 ரூபா சாரீ 300 ரூபா. டபுள் சைடு பார்டரோடு வந்துடுது. கோல்டன் ஜரியில் உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 ருபீஸு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெட்டட் பேட்டர்னில் இருக்குது. ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு வந்து பார்டரும் வந்து வருதுங்க. சூப்பராக இருக்குது இந்த பேட்டர்ன் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு இது கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தாங்க thechennaisilks இருக்குது. அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். இந்த எல்லோ கலர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடது அப்படியே கண்ணை பறிக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு 400 ரூபாய்க்கு இது மோர் தென் ஒர்த்து.
பேரட் டிசைன் மாதிரி ஒரு கொடியில் வந்து பேரட் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பர்பிள் கலர் சாரீ பாருங்கள், நல்ல ஒரு காட்டன் சாரீ தான். இதுவுமே உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வர் ஜரியில் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே ஆஃபரில் வந்துக்கிட்டே இருக்குங்க. மாற்றி மாற்றி உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் கொடுத்துருக்காங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 695 மட்டும்தான். 695க்கு இந்த சாரீ பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாகவே சில்வர் ஜரியில் தாமரைப்பூ மாதிரி சாரீ, சில்வர் ஜரியில் தாமரைப்பூ டிசைனில் உங்களுக்கு ஃபுல்லாகவே பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. 695க்கு இது மோர் தென் ஒர்த்து. ஸோ மிஸ் பண்ணிடாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ ஃபுல்லாகவே 50% offer collections மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்க் காட்டன் சாரீ தான். உங்களுக்கு வந்து செமி சில்க் மாதிரி வரும். ஸோ இதோட ரேட்டு வந்து ரொம்ப சீப்பாக தான் இருந்தது. உங்களுக்கு ஒரு 300 ரேஞ்சுக்குள்ளே தான் வந்திருந்தது. இந்த எல்லோ கலர் சாரியும் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் சாரீ. உங்களுக்கு எதுவுமே வந்து பார்டர் வந்து கீழே வந்து லென்த்தான பார்டராகவும் மேலே வந்து சின்ன பார்டராகவும் தான் கொடுத்துருந்தாங்க. 245 ரூபாய்க்கு இந்த சாரீ வந்து மோசமே இல்லைங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 245 ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் போடும்போதே எடுத்துடணும். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா சேல் ஆயிரும், சீக்கிரமே சேல் ஆகிடும். ஸோ ஆஃபர் முடியறதுக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடவே வேணாம். அவ்வளோ நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ். இந்த சாரீ பாருங்கள், ஒரு பேரட் க்ரீன் கலரில் 50% ஆஃபரில் 750 ருபீஸ் மட்டும்தான். கோபுரம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. வெறும் 750 இருக்குது. இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 1250 ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸு. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 1250. நல்ல ஒரு சில்க் காட்டன் சாரீ, சூப்பரான கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணிட வேணாம். பொங்கலுக்கு நீங்கள் நியூ இயர்க்கெல்லாம் எடுக்கணும், கிறிஸ்மஸ்க்கு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், முந்தி இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வருது உங்களுக்கு. முந்தி வந்து மெரூன் கலர் பேட்டர்னில் வருது. அதுலேயே வந்து குஞ்சம் வச்சுருக்காங்க, டசல்ஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து 495 ரூபா. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் சாரீ தான். காட்டன் சாரீ 495 ரூபாய்க்கு நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து 1250 ரூபா.
சூப்பரான சாரீ இது. 750 ரூபா இந்த சாரீ. 50% ஆஃபரில் 750 ரூபா. இந்த பாருங்கள், பார்டர்லாம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கங்க. பார்டர்லாம் அவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு கொடுத்துருக்காங்க. அங்கங்கே புட்டா டிசைன் கூட கொடுத்துருக்காங்கங்க. புது சாரீ தான் இது. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு பீஸ் இருக்கிறங்காட்டி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 245 ரூபா இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா 245. ஆல்ரெடி இது காட்டினேன், இல்லை இல்லை இதுலேயே வேறு எல்லோ தான் காட்டினேன், இந்த சாரீ காட்டலை உங்ககிட்ட. 205, 245. நல்லாயிருக்கு இந்த சாரீ, சூப்பராக இருக்குது. நிறைய எல்லோ கலர் தான் இருக்குது. எல்லோ கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோலேயே நிறைய காட்டியிருக்கேன். இது வந்து 1500 ரூபா சில்க் காட்டன் சாரீ. 3000 ரூபா சாரீ 1000 ரூபா, 1500 ரூபா. நல்லா வந்து ஒரு கிரே காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது இது பார்க்குறக்கு. கிரே கலரில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அங்கங்கே சில்வர் ஜரியில் பீகாக் டிசைன் மாதிரி, பீகாக்கும் ஒரு அன்னப்பறவை டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கு. பல்லுலேயும் உங்களுக்கு டசல்ஸும் வந்துடுது. இந்த இது வந்து 700 ரூபா இந்த சாரீ. 700 ரூபாயில் சில்க் காட்டன் தான் நிறைய இருக்குங்க. காட்டன் சாரீ தான் நிறைய வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது, இதுவுமே சூப்பராக இருக்குது 700 ரூபாய்க்கு. இது பாருங்கள், உங்களுக்கு கலம்கரி பேட்டர்னில் உங்களுக்கு இது கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலம்கரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. 400 ரூபா இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். தீபாவளி முடிஞ்சாலும் தொடர்ந்து ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆஃபர் கலெக்ஷனில் பார்க்குறாங்க. இதுவும் 1500 ரூபா தாங்க. இதுவும் 1500 ரூபா தான்.